இந்த அங்க இருக்கு மேல வந்து இழுத்துட்டு புடில புடில நல்லா எல்லாம் புடில.
சரியான பாருங்க, புகையா போதா. சரி, நாங்கள் இன்றைக்கி கிணத்துல மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
அவ்வளோதான், இப்போ இறங்கிடுவோம்.
கிணறுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி கிணறு கிடையாது.
இறங்கி அவன் வலையை போட்டுட்டு வரட்டும்.
இது வந்து உப்பளத்தில் உள்ள கிணறு. உப்பளத்தில் உள்ள உப்பு தண்ணியெல்லாம் வந்து, அதாவது கழிவு தண்ணி, கடைசி தண்ணியெல்லாம் வந்து ஒரு கிணறு மாதிரி வெட்டி அதில் வந்து விடுவாங்க.
இதுலேருந்து வர்ற ஏதாச்சும் மீன் பிடிச்சிட்டோம்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம்னா என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு தெரியல.
அந்த கிணத்துக்குள்ளே வந்து இப்போ தூத்துக்குடியில் வந்து ஒரு வெள்ளம் வந்துச்சுல்ல, அந்த வெள்ளத்தில் உள்ள வெள்ளத்தில் வந்த மீனெல்லாம் வந்து ஒதுங்கி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனால் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம். இந்த இடத்துல நாங்கள் எல்லோரும் பேசாமல் அமைதியாகிட்டோம் பார்த்தீங்களா, அந்த பூச்சி சத்தம் மட்டும் அதிகமாகவே கேட்கும் பாருங்க.
அதை தான் நாங்கள் இன்றைக்கி வந்து வலை வச்சு பிடிக்க போகிறோம். அந்த வலை வச்சு பிடிக்கிற வீடியோ தான் ஃபுல்லாக வரப்போகுது. அந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோ ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்கும். மீனை பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை சுட்டு சாப்பிட போகிறோம். நைட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மீனை பிடிச்சி சுட்டு சாப்பிட்ற வீடியோ தான் ஃபுல்லாக வரப்போகுது.
சரத்து இல்லையா
ரொம்ப சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்க போது ஃபுல்லாக பாருங்கள்.
இறங்கி மீன் கிடக்குன்னு பார்க்க போகிறாங்க. அதுவும் ஆழமும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறாங்க. ஐயோ அப்பா, எங்க பகலாக இருந்தால் பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு இருட்டுக்கு தெரியுதா இல்லையான்னு வேறு தெரியல எனக்கு.
மீன் பாதிதான் ஏன்ட்ட வந்து ஒன்று விழுந்துட்டல.
இவன் இந்த ஒரு மீனை பிடிக்கிறதுக்குள்ள போதும், மண்ணு போட்டு தான் பிடிக்க ஈஸியாக பிடிச்சிடலாம்.
அதான் முரட்டுங்களா இருக்கேனே.
ம் அதேதான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு வீடியோவில். அவன் வந்து கஷ்டப்பட்டு இந்த ஒரு மீனை பிடிச்சி கையால்.
நான் கஷ்டப்பட்டு பிடிச்சது, கையால் பிடிச்சது. அது வெளியே வந்து உளுந்தனால பிடிச்சேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்கு, சாப்பிட்றோம். சாப்பாடு தான்டா முக்கியம்.
எங்களுக்கு வேண்டியது உங்களுக்கு மட்டும் வேண்டியது இருக்கீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு மாதிரி இருக்கு.
ஆ,
அப்படி யாராச்சும் வாங்கிட்டு வருவோம் மேலே.
பங்கு போட்டு தான்டா சாப்பிடணும், அப்போ தான் வயிறு நிறையும். மீனை சுட்டு சாப்பிடணும்ல, அது வேறு இருக்குல்ல.
சும்மா போட்டு ஆமாம், நல்ல பாட்டை பாட்டு மீன் சுட்ட போயிடும்.
நல்ல ஸ்பாட்டுன்னா கடற்கரை கொண்டு போயிடுவோம்.
இதுக்கு மேலே என்ன ஸ்பாட் வேணும்? எல்லோரும் புரோட்டா சாப்பிடுதாங்க, நான் மட்டும் இட்லி சாப்பிடுதேன். எல்லோரும் புரோட்டா. சால்னா மேலே சால்னா ஊத்துறியப்பா.
சாணம் காணாது.
நம்ம சாப்பாடு
காலைல தலப்பா கிட்டான இப்போ சக்குன்னு
இல்லை, அப்போ தான் அந்த கை இது துடைக்க முடியும். எப்படி பையங்க, உன் பையோடு எனக்கு இந்த பையன் முதல் எடுத்துக்கலாம்.
பையன் பையன் மாற்றியாச்சுப்பா.
நான் அப்படியே ஒன்றும் இல்லை.
அதான் இந்த பையன் எடுத்துக்கலாம். இப்படி ஒரு பையன் வச்சுட்டு நீ அதை கொண்டு வந்திருக்கியப்பா.
ஏன் தம்பி போயிடும்.
இதுவும் தம்பி பை தானே.
இல்லை, அவன் எது செஞ்சாலும் அவன் தம்பி தான். என்னன்னே தெரிலப்பா அவன் தம்பி. இந்தா, நீ எடுத்து எடுத்தா நான் உள்ளே கொண்டு போடுதானே.
எவ்வளோ பெரிய வேலை.
அதான் நான் எடுத்தால் வர மாட்டேங்க. இங்கே தானே மீனே கட்டக்கு.
இந்த பக்கம்
இங்கே போயிரு, இங்கே போயிரு சத்தியலே.
இந்த பக்கம் வாங்க.
ம்
இங்கே போயிரு, எப்படி இருக்கான் பாரு. கொன்னுட்டான்.
இங்க வரைக்கும் மீன் தான் போயில.
ஃபுல் மீன் தான்,
வேறு
ஃபுல்லாக மீன் தான்.
கொண்டாட்டம் தான் இன்னைக்கு.
உங்கள் வில்லேஜ் ஃபுட் பாயிண்ட்டுக்கு வேறு லெவல்.
இன்னைக்கு வில்லேஜ் ஃபுட் பாயிண்ட்டுக்கு வில்லேஜ் வச்சு ஒரு ஃபுட்டு வசமான ஃபுட்டு.
இந்தாண்ணா பெருசு
அம்மாடி, இவன் தானே எனக்கு.
இந்த
இவன் தான் இவ்வளோ நேரம் பார்த்தது கிடையாது. இதுதான். ஆ, இதோட அது பெருசாக இருந்துச்சுல. ஆ, இது மீடியம் சைஸ் தான்.
பைய கொண்டா. சாக்கு சரியான சாக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. உயிரோட உள்ள மீன். ஆனால் மீன் நம்ம கையிலேருந்து தப்பிக்கையில் நம்மளுக்கு பயமாக தான் இருந்து அடிச்சிட்டான். இதில் முள் இல்லை இல்லைண்ணே, உயிரோடு உள்ள மீன்.
முள்ளு கிடையாது.
இன்னைக்கு ஒன்று அடிச்சு சாப்பிட போகிறேன். மீனை பிடிச்சி வந்தாச்சு. மீனை சுட்டு சாப்பிட்ணும். மீனை பிடிச்சி மீனை சுட்டு சாப்பிடணும் நல்லா இருக்காது. மீனை சுட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளவே நம்மளும் ஜாயின் பண்ணிடுவோம் வாங்க. கரும்பரு மீனப்பா.
ம் கம்பி எடுத்து கம்பி சைஸை பார்த்தீங்களா? பாருங்க, நல்லா எரியுது. கப்ப கப்ப கப்ப. பைக்கில் தாங்க வந்து வரணும். இந்த மீன்
ஏமா உரி ஓடின்னு நினைக்கிறான் கம்பி.
இந்த கம்பியை தூக்கி வச்சாச்சுங்க.
ஆமாம்.
எப்படி நினைக்க?
அப்படி ஒன்று ஒன்றா படுக்க விட்டு.
கொஞ்சம் வர கொஞ்சம் இல்லை.
ஏ இருலே
கம்மி
கங்குலணும்டா ஃபஸ்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, இந்த இந்த ஹீட்டில் வந்துடுவோம் நாங்கள்.
ம் மெல்ல மெல்ல வை மெல்ல.
மெல்ல வை ஐயா ராசா.
ஜம்முன்னு இருக்கப்பா.
முரட்டு முரட்டு மீன். செங்கல் மேலே வைக்காத, தீ மேலே வை.
கொஞ்ச நேரத்தில் எடுத்து வச்சிருவோம் உயிரோட.
சூடாக மீனை பிடிச்சி, சே சூடாக மீனுங்க பாரு, உயிரோட மீனை பிடிச்சி.
ஒரு ஃப்ளோவில் வருது, என்ன பண்ணுன்னு தெரியல.
அதுதான் நைட் நேரம் அப்படி சுட்டு சாப்பிட்றது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம்.
என்ன இதா
பாலை மீன் பாலை மீனுன்னு சொல்லி நம்மளை பாடாக படுத்தி எடுத்துட்டாங்க. இப்போ பார்ப்போம் பாலை மீனோட டேஸ்ட்டு. கலர் மாறுதேண்ணா. வினோத் வீட்டில் போய் காமிக்கணும்ண்ணே.
பக்கத்தில் போக விட மாட்டேங்குது.
வினோத்து, நான் ஹோட்டல் ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கேன்,
கை சுடலையா அவனுக்கு?
ஆ நான் தான் மாஸ்டருங்க.
மீன் சுடு மீன் சுடுறதுக்கு நீ தான் மாஸ்டர். நீ தான் மீன் மாஸ்டர்.
மிகப்பெரிய மாஸ்டர்.
வருங்கால மாஸ்டரை பார்த்து வச்சுக்குவேன்.
ம் நிற்க முடியலங்க, வெக்க அங்கிட்ட நல்லா கப்ப கப்ப கப்பன்னு ஏறுது.
வெக்கடி தீயோடு எடுத்து உள்ள
எல்லாம் சரிதான். கம்பிக்குள்ள வந்துடக்கூடாது.
கம்பி இலகிடக்கூடாதடா.
இங்கிட்டு இங்கிட்டு கொண்டு வரணும்.
நல்லா வெந்துட்டு அமுங்குது இல்லைண்ணே.
நல்ல கடை.
நல்லா நல்லா வெந்துட்டு இதை எடுத்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பாருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
அப்படியே தூக்குங்க பார்ப்போம் ராஜாக்களா.
தூக்கு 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 தூக்கு.
மூணு பேர் சேர்ந்து அப்படியே பூ போல தூக்கிட்டு வாங்க.
ஆஹா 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 ஆஹா. தொட்டில் மாதிரி அடியே தூக்கிட்டு போங்க.
கீழே விழுந்துடாம அவனை.
தூக்கிட்டு வாங்க இந்த செல்லத்தானே.
கூடாது கூடாது கூடாது. தூக்கிட்டு வாங்கடா அந்த செல்லத்தை.
என் தங்கத்தங்கடா, என் செல்லத்தை கிட்ட போறதான்.
நல்ல இடத்த பாருங்க, அம்சமான இடத்த பாருங்க.
நடு
இதான் நல்ல
இதில் உட்காந்துருமா?
ரோட்லயா?
இது வச்சிரு, இதான் நல்லா நடு.
இதான் நடு பாதை.
இதெல்லாம் உட்காரணும். இப்போ
மீன் வாசமாக இருக்குது, வாசம் அடிக்கு நல்லா சுட்டனால.
மசாலா கிடையாது, உப்பு கிடையாது, ஒன்றுமே கிடையாது இதில்.
எந்த ரசாயனமும் கிடையாது. நல்லா பஞ்சு மாதிரி வந்துருக்கு சதையை பாரு. நல்லா கருகி இருக்குன்னு நினைக்காதீங்க. கருகுனது வந்து தொலி தான். இந்த தொலி அப்படியே வெளியே வந்து எடுத்தோன்னே உள்ள அப்படி பஞ்சு மாதிரி சதை இருக்கும். இங்க பாருங்க, தொட முடியல, சுடுது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கா. ஆஹா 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 ஆஹா. சாப்பிடுதே, ஏதாவது சுடுதியல?
ம்
நல்லா இருக்கா?
வெளுத்து வாங்கிட்டாங்க.
சூப்பர்.
ஆ சுடுது. இங்கே பாருங்க சதையை பாருங்க, கொன்னுட்டு சதை அங்கே பாருங்க, அப்படியே பஞ்சு சதை. எந்த மசாலாவும் கிடையாது. ஆனால் உப்பு லைட்டாக உப்பு இருந்த மாதிரி இருக்குல்லண்ணா, உப்பு தண்ணி உப்பு தண்ணியில் இப்போ சமைச்சது நல்லா இருக்குது.
ம், உப்பு இருக்கு.
எந்த மசாலாவும் கிடையாது, உப்பு போடலை, உரப்பு போடலை, ஒன்றும் போடல. ஆனால் டேஸ்ட்டு சரியான டேஸ்ட்டு. ஆனால் சின்ன சின்ன முள் இருக்குது, அந்த முள் சவைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதான் பாலை மீனோட ஸ்பெஷலு. போக போதா ஆவி பறக்குதா? இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மீன் பிடிச்சி சுட்டு சாப்பிட்டுருந்தா கண்டிப்பாக கமெண்டில் போடுங்க. இது எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்திருக்கும், கண்டிப்பாக அதை கமெண்டில் சொல்லுங்கள். சரியான டேஸ்ட்டு. இவ்வளோ நேரம் உழைச்சதுக்கு, இவ்வளோ நேரம் பிடிச்சி மீனை பிடிச்சி கஷ்டப்பட்டு பிடிச்சதுக்கு நல்ல பலன் இந்த சதை தான். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இதில் நிறைய சத்து இருக்குது. எந்த சத்துமே வேஸ்ட் ஆகலை. என்ன என்ன எதுவுமே ஊற்றலையா, அந்த மீனோட சத்து எல்லாமே அப்படி நமக்கு உடம்புக்குள்ளே போயிடும். பாருங்க புகையாக போதா. சரி.